Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னாவிலே தேவன் உங்களை சந்திக்கப் போவதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தையிலே நாம் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் கர்த்தர் பேசுகிற வார்த்தை நமக்கு பலனுள்ளதாய் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்படுகிறதை நான் நினைத்து கர்த்தரை துதிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட தேவன் நம்மை பலப்படுத்துகிற வார்த்தையை கொடுக்கிறார், நம்மை விடுவிக்கிற வார்த்தையை கொடுக்கிறார். அந்த வார்த்தைக்குள் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். இன்று முதல் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். இந்த காலை வேளையிலே வாக்குத்தத்தமாய் கர்த்தர் ஒரு வார்த்தை பேசி நம்மை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், 105ஆம் சங்கீதம் 43ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தம்முடைய ஜனத்தை களிப்போடும் தாம் தெரிந்து கொண்டவர்களை கம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் விடுவித்து புறப்பட பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அதே முந்தின வசனம் 42ஆம் வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து. ஹல்லேலூயா. பரிசுத்த வாக்குத்தத்தம், ஆபிரகாம், இது ரெண்டுக்குமே ஒரு உறவு இருக்கிறது. வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, அவன் சந்ததிக்கு. வேதம் சொல்லுகிறது கலாத்தியர் 3:14 ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நமக்கு வருகிறது. அல்லேலூயா. அப்ப கிறிஸ்து வாக்குத்தத்தத்தின் தேவனாயிருக்கிறார். ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டதை கிறிஸ்துவின் மூலமாய் அவரை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது, அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது நிறைவேற்றுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் அடிமைப்பட்ட தேசத்திலிருந்து ஆபிரகாமை நினைத்து, ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை நினைத்து அவர் விடுவித்து களிப்போடும் கம்பீர சத்தத்தோடும் புறப்பட பண்ணினார். இன்றைக்கும் எந்த சூழ்நிலையில ஏதோ ஒரு காரியத்திலே, பாவத்திலே, ஏதோ ஒரு சிக்கல்களிலே, கடனிலே, ஏதோ ஒரு வேலையின் போராட்டத்திலே, குடும்ப பிளவுகளிலே, ஏதோ ஒரு பிசாசின் பிடியிலே இன்றைக்கு வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், பெற்றோராகட்டும், குடும்பமாகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், ஏதோ ஒன்றிலே அடிமைப்பட்டோ அல்லது விடுதலையற்ற சூழலிலோ காணப்படலாம். உங்களை விடாப்பிடியாய் பிடித்து கொண்டிருக்கிற ஏதோ ஒரு கெட்ட பழக்கமாக இருக்கலாம், ஏதோ ஒரு போராட்டமாக இருக்கலாம், பிசாசின் கிரியைகளாக இருக்கலாம். கவலைப்படாதீர்கள், உங்களை கர்த்தர் நினைக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை நினைத்து தான் கல்வாரி சிலுவையிலே தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்து பிதாவினிடத்திலே பரிந்து பேசி நமக்கு மன்னிப்பை கொடுத்து மீட்பை கொடுத்தார். அல்லேலூயா. நாம் முதலாவது இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய், ரட்சிப்பின் விடுதலைக்குள் வர வேண்டும். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். நம்முடைய குடும்பம் ரட்சிப்புக்குள் வர வேண்டும். அந்த சூழ்நிலையில கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். கம்பீர சத்தமும் களிப்பும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது, சந்தோஷத்தை குறிக்கிறது, மகிழ்ச்சியை குறிக்கிறது, விடுதலையின் அடையாளத்தை குறிக்கிறது. இன்று முதல் கர்த்தர் உங்களை விடுவிக்கப் போகிறார். உங்களுடைய சூழ்நிலையை பார்க்காதிருங்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்று நம்புங்கள். பரிசுத்த வாக்குத்தத்தம் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகளை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வோமா? இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் சூழ்நிலை என்ன, உங்கள் காரியம் என்ன, மனம் திறந்து இப்பொழுது ஒப்பு கொடுப்போம். பரலோக பிதாவே, இப்பொழுது இந்த காலை வேளையிலே விடுவிக்கிறவராய் புறப்பட பண்ணுகிறவராய் இருக்கிறவரே, எங்கெங்கிருந்தெல்லாம் இவர்கள் புறப்பட வேண்டுமோ, சத்துருவின் பிடியிலிருந்து, பாவத்தின் பிடியிலிருந்து, வியாதியின் பிடியிலிருந்து, போராட்டத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து நீர் தாமே இவர்களை விடுவித்து புறப்பட பண்ணுவீராக. உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு நேராய், உம்முடைய சந்தோஷத்துக்கு நேராய், உம்முடைய மகிழ்ச்சிக்கு நேராய், உம்முடைய ரட்சிப்புக்கு நேராய், உம்முடைய மேன்மைக்கு நேராய், உம்முடைய ஆசீர்வாதத்துக்கு நேராய் புறப்பட பண்ணுவீராக. குடும்ப சமாதானம், தேவ அன்பு, ஆண்டவரே எல்லாவற்றிலும் இவர்களை புறப்பட பண்ணி ஆசீர்வதியும். ஆபிரகாமையும் நீர் தாமே உம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் நினைவு கூர்ந்தபடியினால் எங்களையும் நீர் இன்றைக்கு நினைவு கூறுகிறீர். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும் கம்பீரத்தோடு களி கூறுதலாய் மாற்றுவதற்காய் நன்றி. இதுவரை எங்கெல்லாம் அடிமைப்பட்டார்களோ, விடுதலை இல்லையே என்று ஏங்குகிறார்களோ, அங்கிருந்தெல்லாம் விடுவித்து புறப்பட பண்ணுவீராக. உமக்கு நேராய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். குறிப்பாக வாலிப பிள்ளைகளை விடுதலையாக்கும்படி, அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படி நீர் தாமே இப்பொழுது சந்திக்கிறீர். உமக்கு நன்றி. அவர்கள் வாழ்க்கையில் களிப்பும் கம்பீர சத்தமாகிய ரட்சிப்பின் சந்தோஷம் புறப்படட்டும். ஆசீர்வாதங்கள் புறப்படட்டும். விடுதலைகள் மேன்மைகள் புறப்படட்டும். எல்லா தலைக்குனிவுகளை மாற்றும். எல்லா ஆண்டவரை வெட்கத்துக்கு பதிலாக நீர் தாமே தலை நிமிர்க்க பண்ணுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கம்பீரத்தோடு இனி நம்மை ஆசீர்வதித்து புறப்பட பண்ணுவார். கர்த்தரை மாத்திரம் மகிமைப்படுத்துவோம். ஆமென்.